கேள்விக்கு வாங்க. அது நீங்க வந்து கவர்மெண்ட மண்பாண்டம் தொழில் செய்ய சொல்றீங்களா இல்ல அவங்களுக்கு உதவி பண்ண சப்ஜெக்ட்டுக்கு வாங்க, சப்ஜெக்ட்டுக்கு வாங்க.
அதுதாங்க கேட்கிறேன். அதான் கேட்டுட்டு மண்பாண்ட தொழில் செய்கிற அந்த தொழிலாளர்களுக்கு மழை காலத்தில் 5000 ரூபாய் உதவித்தொகை, நிவாரணத் தொகை கிடைக்கிறது. ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் 2 பேர் அந்த தொழிலில் ஈடுபட்டால் ஒரு குடும்பத்தை ஒருவருக்கு மட்டும்தான் நிவாரணம் வழங்கப்படுகிறது. அந்த தொழிலில் ஈடுபடுகிற அனைவருக்கும் அந்த 5000 ரூபாய் நிவாரணம் வழங்கப்பட வேண்டும். அந்த தொழிலை பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த பகுதியில் அரசாங்கத்திற்கே இடம் இருக்கிறது. அந்த இடத்தை தேர்வு செய்து அந்த தொழிலாளர்களை பாதுகாக்கிற வண்ணம் நம்முடைய பாரம்பரியமான தொழிலான மண்பாண்ட தொழிலை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை இந்த அரசு எடுக்குமா என்பதனை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர்களை கேட்டு அமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்ம காமராஜ் அவர்கள் கேட்டார்கள். அவருடைய கேள்விக்கு சில பதில்களை நான் சொல்ல விரும்புகிறேன். ஏற்கனவே கதர்துறையில் உங்களை நசித்து போயிருந்த தொழிலை இப்போ 120 கோடி லாபத்தில் கொண்டு வந்திருக்கோம். அதனால் நம்முடைய ஆட்சியில் மிக சிறப்பாக கதர்துறை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஒன்று, ஏன்னா ஒன்றுமே செயல்படலைன்னு சொல்லக்கூடாதுல்ல, அதுக்காண்டி. இப்போ ஏன் திருநெல்வேலி, மதுரை, தஞ்சாவூர் மூலம் தேனி ஆகிய பகுதியில் 1 கோடி ரூபாய் செலவில் 4 மாவட்டங்களில் ஒரு கிராம செலவில் புதிய தொழிற்கூடங்கள் அமைத்தல் பண்ணியிருக்கான். அதுபோக ஏற்கனவே திருநெல்வேலி, தூத்துக்குடி, ஈரோடு மற்றும் சேலம் ஆகிய மாநிலங்களில் மாவட்டங்களில் இருக்கிற கவர்த்தர் விருத்தி பண்ணியிருக்கோம். மெயின்டெனன்ஸ் நல்லா பண்ணி இப்போ 8 மாவட்டத்துலேயும் சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. நம்முடைய மாவட்டத்தில் வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் நன்னிலம் வந்து திருவாரூர் மாவட்டம் நினைக்கிறேன். அங்கே வந்து 5 பேருக்கு தான் கார்டு கொடுத்துருக்கோம் மண்பாண்ட தொழிலில். இன்னும் நீங்கள் 1000 பேர் இப்போ இருக்கிறீன்னு சொல்கிறீங்க, இன்னும் கொடுக்க சொல்கிறேன். கார்டுகள் கொடுக்குறது கார்டு வாங்கினேன் அவங்க. நீங்கள் கேட்குறது வந்து லாயத்தில் ஒரு குகையும், லாயம்னு ஓசூர் குகையா, அந்த குடவாசல் ஓசூர் குகை, லாயம் வந்து லாவண்யம் வந்து எந்த ஊரில், வலங்கைமான் லாயன் ஆகிய பகுதியெல்லாம் கட்டணம் கட்டணும். அதுக்கு நீங்கள் பணம் வேணும். இடம் கொடுத்தீங்கன்னா உடனே நான் சொல்லி டிஆர்டியில் சொல்லி நான் பணம் கட்ட சொல்கிறேன். அதுக்குள்ளே ஏற்பாடுகளுக்குள்ளே பணம் நிதி பண்ணலாம்.
இல்ல இல்ல, கடைசி பக்கத்துல ஒரு இது இருக்கு, உங்களுக்கு அனுப்பியிருக்காங்க, அது கேளுங்க.
என்ன இல்லை இல்லை,
இல்ல கடைசியா
அது ஏற்கனவே கதர்துறை வந்து ரொம்ப நலிந்து பண்ணது இப்போ கொடுத்துருக்காங்க. அதுதான் முதல்ல சொல்லியாச்சு. போன ஆட்சியை விட இப்போ 60 கோடி ரூபா லாபத்தில் நடந்துக்கிட்டு இருக்குன்னு நம்முடைய கதர்துறை நம்முடைய ஆட்சியில் 2021 எப்படி இருந்துச்சு, 2000 எல்லாத்தையும் பார்த்து முதற்கட்டம், ரெண்டாம் கட்டம், மூன்றாம் கட்டம் கொடுத்துருக்காங்க. அதில் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இந்த இடத்த மாத்திரம் கொடுங்க, உங்களுக்கு அருமையான குகையாக கட்டி கொடுங்க.
மாண்புமிகு உறுப்பினர் காமராஜ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்கள், அமைச்சர் சொன்னதனால இந்த பதிலை சொல்ல வேண்டியிருக்கிறது. மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மாவுடைய ஆட்சியிலே தான் இந்த தொழிலாளிகளுக்கு, மண்பாண்ட தொழிலாளிகளுக்கு 4000 ரூபாய் மழைக்கால நிவாரண உதவித்தொகை முதல்ல அறிவித்தார்கள். அதுக்கு முன்னால் 2017ஆம் ஆண்டு அண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சி காலத்தில் அது 4000 என்பதை 5000ஆக உயர்த்தி கொடுத்திருக்கிறார்கள் என்பதனை மாண்புமிகு அமைச்சர்களுக்கு நினைவுபடுத்தி, இந்த மண்பாண்ட தொழிலுக்கு வண்டல் மண் வந்து ரொம்ப அவசியம். வண்டல் மண் தான் இதுக்கு ஆதாரம். இந்த வண்டல் மண்ணை எடுப்பதில் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. எப்படி என்று சொன்னால், ஆன்லைனில் பதிவேற்றம் செய்து அதுக்கு பின்னால் வண்டல் மண் எங்கே கிடைக்கிறதோ அங்கே போய் விலைக்கு வாங்கி கொண்டு வந்து இந்த தொழிலில் அவர்கள் ஈடுபட வேண்டியிருக்கிறது. அதனால உற்பத்தி செலவு அதிகமாகிறது. எனவே அந்த பகுதியில் அவர்கள் வாழுகிற பகுதியில், வசிக்கிற பகுதியிலேயே வண்டல் மண் எடுப்பதற்குரிய அடையாளத்தை காட்டி அவர்களுக்கு அங்கே வண்டல் மண்ணை எடுப்பதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஆண்டிற்கு ஒரு முறைதான் வண்டல் மண் எடுப்பதற்கு அனுமதி வழங்கப்படுகிறது. மழை காலத்தில் மண்ணையும் எடுக்க முடியாது, சட்டிப்பானைகளையும் செய்ய முடியாது. எனவே எல்லா நேரங்களிலும் அவர்களுக்கு தேவைப்படுகிற நேரங்களில் மண் எடுப்பதற்கான அனுமதியும் இந்த அரசு வழங்குமா என்பதனை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர்களை கேட்டமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அவர் கேட்குற மழைக்கால நிவாரணம் கேட்குற மழைக்கால நிவாரணம் ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கிறது. எண்ணிக்கை எவ்வளோ பேர் நீங்கள் கரெக்டாக சொன்னீங்கன்னா நாங்கள் கார்டு கொடுத்துட்டு அந்த இடத்த உங்களுக்கு குகையை கட்டி தர்றதுக்கு நிச்சயமாக அந்த கொட்டையை கட்டி தர்றதுக்கு ஏற்பாடு செய்யப்படும். அதுக்கு டிஆர்டிட்ட பணம் கட்டுங்க தரம் சொல்லிட்டார். அவர்கிட்ட அந்த துறையின் மூலம் NRGSல பணம் வாங்கி கட்ட போகிறோம். நீங்கள் இடம் மாத்திரம் எந்த மண் பெர்மிஷன் கட்டி அந்த மண் பெர்மிஷன் கொடுக்க சொல்லுவோம். அவங்க தொழிலாளிகள் வந்து பெட்டிஷன் மூலம் கொடுத்தா மண் பெர்மிஷன் கொடுக்க எடுக்கிறதுக்கு அந்த மண்பாண்ட தொழிலாளர்கள் கொடுப்பாங்க. மண்பாண்ட தொழிலாளர்கள் ஏற்கனவே மழைக்கால நிவாரணம்லாம் கொடுத்துருக்கோம். நீங்கள் யார் யாருன்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னா லிஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா அந்த கார்டு கொடுத்துருவோம். அவங்க வந்து மண்பாண்ட தொழில் வாங்கிக்கலாம். இது இந்த நிவாரணம்.